Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான தண்ணியில் வந்து ஊற வைக்காம ஐஸ் தண்ணியில தான் நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். இது ஒரு 10 நிமிஷமா வந்து ஊறிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு ஊறி வந்தாவே கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் நீல வாக்கில் இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்துக்கினா இன்னுமே வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இருந்ததுனால நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் ரொம்ப நீளமாகவும் இல்லாமல் கொஞ்சம் குறைவான அளவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நான் இந்த திக்னஸ்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். தோலோடு தாங்க நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு மிக்சிங் வந்து ரெடி பண்ணணுங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அரை கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நம்ம சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம். இந்த அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க, ஆப்ப சோடா. இது கூடவே நீங்க வரமிளகா அந்த பொடியை கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க விரும்பினாவும் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா இதுல கொஞ்சம் சிக்கன் மசாலாவில் கொஞ்சமா நான் எடுத்துக்க போறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க, அதிகமா வேண்டாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு போதும். இது கூடவே வெறும் மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அதிகமான தண்ணி வந்து சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த திக்னஸ்க்கு தான் இருக்கணும் மாவு. இப்ப நம்ம ஊற வச்சிருக்க உருளைக்கிழங்க இதுல வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாம்.
பாருங்க, உருளைக்கிழங்கு ஒரு 10 நிமிஷமா நல்லாவே ஊறி வந்திருக்கு. ஒரு முறை நல்லா இது போல அலசி விட்டுட்டு நம்ம தண்ணிகள் இல்லாம முழுமையா வந்து தண்ணிகள் இல்லாம இது போல வடிகட்டிட்டு, இல்லை நீங்க ஒரு கிளாத்தை வச்சு கூட நீங்க அதை நல்லா தொடச்சி எடுத்துட்டு கூட அந்த நம்ம சேர்த்து இருக்கிற மிக்சிங்ல சேர்த்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லை. இப்ப நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவுல வந்து இதை வந்து சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு முழுமையா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம தொடச்சிட்டு நம்ம சேர்த்து இருக்கிற நம்ம கலக்கி வச்சிருக்க அந்த மாவுல நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மாவோட இந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்து வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற மாவு வந்து கரெக்டான அளவா இருக்கு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இன்னொரு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. சேம் அதே மைதா மாவு தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க இந்த ரெசிபி செய்யறதுக்கு. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்படி கூட செய்யலாமான்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஒரு முறை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அகலமான ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேங்க. இப்ப நம்ம மெஷர்மெண்ட் கப்பால நம்ம 1/2 கப் அளவுக்கு மைதா மாவு ஆல்ரெடி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்குங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 பிஞ்சு அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மேல் மாவு வந்து நல்லா வந்து ஒரு டேஸ்டா இருக்கணும் இல்லைங்களா, அதனால நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு. நீங்க ரொம்பவே ஏன்டா இத்தனை நாள் வந்து நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அவ்வளோ டேஸ்டியா இருக்குங்க. நல்லா இது போல கைகளால இந்த மாவோட கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்கிற உருளைக்கிழங்குல இருந்து ஒரு பீஸ் நம்ம எடுத்து நான் எப்படி செய்யுதுன்ட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஏற்கனவே நான் காலிஃபிளவர் வச்சு ஒரு சூப்பரான KFC cauliflower recipe வந்து நான் அப்லோடு பண்ணியிருந்தேன். அதுக்கு நீங்க ரொம்பவே சப்போர்ட் பண்ணீங்க. அதே போலதான் இது ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க. இப்ப ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து இது போல நல்லா வந்து மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஒரே ஒரு கோட்டிங் தான் நான் வந்து எடுத்துக்க போறேன். நீங்க 2 கோட்டிங் கூட எடுத்துக்கலாம். சட்டுன்னு இந்த ரெசிபி வந்து செய்து முடிச்சிடலாங்க.
இது போல் தனித்தனியாக நீங்கள் போட்டு விட்டுக்கிட்டு நல்லா இது போல் நீங்கள் கலந்து விட்டீங்களான்னா ஈஸியாக வந்து மாவு வந்து ஒட்டி வருங்க. ஏன்னா வந்து நம்ம ஐஸ் தண்ணியில் ஊற போட்டு நம்ம உருளைக்கிழங்கு வச்சிருந்ததுனால ஈஸியாக வந்து செய்து முடிச்சிடலாம். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் போயிட்டு நம்ம வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதே போல் எல்லா மாவுகளையும் நம்ம செய்து வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. காய வைக்கும் போது ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு இதை நம்ம போடும் போது மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸுக்கெல்லாம் நம்ம எடுத்து போட்டுடலாம். எந்த அளவுக்கு வந்து உங்களால் போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க போட்டு விட்டுக்குங்க. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டுங்க, இல்லைன்னா டக்குன்னு வந்து கருகி போயிடும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம இது போல திருப்பி விட்டுக்கலாம். நீங்க 2 கோட்டிங் கூட நீங்க போட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்லா முழுமையா வெந்து வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, திருப்பி விட்டுக்கலாம். நீங்க சிக்கன் இருக்கோ இல்லையோ இது போல வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு ஈஸியான முறையில நீங்க KFC ஸ்டைல்ல வந்து செய்து கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. முழுமையா இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கி வரட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் கூட எண்ணெயே உறிஞ்சி வராதுங்க. ஏன்னா வந்து நம்ம ஐஸ் தண்ணியில வச்சு நம்ம ஊற போட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட எண்ணெயே வந்து உரியாது. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ரொம்பவே சூப்பரான நம்ம KFC உருளைக்கிழங்கு இதை வச்சு நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி செய்திருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க சந்திக்குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, ரொம்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.